பணத்துக்காக என் மனச மறந்து அவங்க கூட போறியே தங்கமான என் மனச மறந்து அவங்க கூட போறியே நான் பணக்காரன் இல்லைன்னு தான் அவங்க கூட போறியே மனச முக்கிய இல்லைன்னு தான் அவங்க கூட போறியே சி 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 என் குமாரி ஒரு சி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் காலைய மறந்துச்சிருக்கேம்மா அப்ப சரி என்ன தான் வந்திருக்கீங்க இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க சந்தோஷமாயிருவீங்க மிஸ் பண்ணிடாதீங்க அரத்தைப்படுஹே வாங்க வீடியோக்குள்ள போல ஒரு பெரிய மனுஷன் வந்துட்டு உக்காந்துருக்கேன் போட்டு டை இந்தடா என்ன எதுல இப்ப தள்ளி கீழ நான் எங்க தள்ளி விட்டான் அதை தன்னால தற்கொலை பண்ணிச்சு பாஸ் நான் இல்ல வாடா இன்னைக்கு நீ நாண்ணன்னு பார்த்திரும் உம் நான் எல்லாம் சிங்கத்தோட உள்ளக்கே விடுக்கணும் பிடிக்கு

இன்னைக்கு மரத்துலயே வச்சு மங்காய சாப்பிடுற உத்தான் இரு இரு சாப்பிட்டு வர உம் உம் உங்களுக்கு வேணுமா தரமாட்டேன் நீங்களே சாப்பிடக்கூடாது சரியா வச்சு கால் விளிக்கிட்டு சரி சப்பலம் போட்டு உக்காந்து நான் போச்சின கறி தின்ற மாட்டேன் போய் சோறு ஆக்குற வேலைய இருந்தா போய் பார் போன்ற அட போச்சன போய் ஓடிற போமா ஏ ஓடற எப்படியா இது கூட எல்லாம் குப்பு என்னடா பண்றது எல்லாம் என் விதி ஏய் இது விதி இல்லையா கோப்ப உனக்கு பண்ண சதி பாச்சா அடமெல்லாம் ஒரே வலியா ஐயோ என்ன வர மாட்டேங்குது ஆஹா மாடிக்கிறான்

நான் எவ்வளோ அழகா இருக்கேன் என்கிட்ட இல்லாத என்னடா இவள்கிட்ட இருக்குது இவளுக்கு கப்பு கொடுக்கிறீங்க ஆளையும் மூஞ்சியும் அடிப்பட்ட காக்கா மாரி அடிச்சி பார்க்க ஓனரம் வந்துருக்காங்கடா திரும்ப மாட்டியா இப்ப பாருங்க மேடம் காட்டுடா அம்மாவுக்கு காட்டுடா காட்டுடா

ஐ லவ் யூடா சொல்லிட்டாலே அவ காதல பொறுக்கி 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 சாப்பிட்டு பாஸ் ஐயோ ரொம்ப போர் அடிக்குதே இந்த ஓனர் பைய எப்போ வந்து கதவை துறக்கிறது நான் எப்ப கிடமாடு மாதிரி ஓடுறது இப்போ வர போற மச்சம் இப்போ வர போற பாஜ பாஜ வாங்க பாஜ டி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட பாட்டி ஐயய்யா சாபற குள்ள குருகுருக்க விட்டு போறங்கட்டு யோ என்ன தைரியம் இருந்தா யா முன்னாடியே விரல் நீட்டி பேசுவ இன்னைக்கு உன்னைய கொல்ல போறோம் பாத்துக்க அதே நம்ம கிட்ட உதாத அவنا போட்டு தள்ள நீ जेलக்கு போயிடுவான் உன் நான் பாத்துக்கறேன் எங்க பிள்ளைங்க எல்லாம் பாயங்கறோம் எங்களை பார்த்த தமனா மாயங்கய் மொய்ந்தறோம்